தம்பி போற ஊருக்கு வழி சொல்லு,
தம்பி போற ஊருக்கு வழி சொல்லு,
கருப்பா நீ கொஞ்சம் வழி சொல்லு,
பொறுப்பா நீ கொஞ்சம் வழி சொல்லு,
என் குழந்தை கூட வழி சொல்லும்,
அந்த பறவை கூட வழி சொல்லும்,
எனக்கு பாட்ட நிப்பாட்டு,
தம்பிக்கு நீயே வழிகாட்டு.
அட எங்க ஊரு அந்த பக்கம் வேலையெல்லாம் முடிஞ்சது, வண்டி கட்டி கூட்டி போறேன்.
எங்களுடைய குலதெய்வம் வந்து கண்ணாத்தாள். நாங்கள் வந்து இந்த நாட்டரசங்கோட்டைக்கு அடிக்கடி வருவோம். இந்த ஊர் Pongal வந்து ரொம்ப செவ்வாய் Pongal வந்து ரொம்ப ஃபேமஸானது. உலகமெங்கும் இருக்கிறவங்க எந்த ஊரில் எங்கே இருந்தாலும் இந்த Pongal வைக்கிறதுக்கு வந்துடுவாங்க. பெரும்பாலும் எங்கள் ஊர் புள்ளிங்க 900 சொச்சம் புள்ளி இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து இந்த செவ்வாய் Pongal இங்கே கட்டாயம் வைப்பாங்க. நிறைய சம்மந்தங்கள் பேசி கல்யாணம் இந்த இடத்துல பேசி முடிவாயிக்கும் இந்த Pongal சமயத்தில். அது மாதிரி யார் யார் எந்தெந்த நாட்டில் இருந்தாலும் இங்கே வந்துடுவாங்க. பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து இங்கே பேசி முடிவாயிரும் நிறைய கல்யாணங்களுக்கு.
பாட்டரசன் கம்பன் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய நாட்டரசன் கோட்டை என்ற இந்த நல்ல நகரிலே ஒரு முத்திரை திருவிழா இந்த செவ்வாய் Pongal திருவிழாங்கிறது. இதில் பெரிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் Pongal முடிந்த அடுத்து வரக்கூடிய அந்த முதல் செவ்வாய்க்கிழமை இந்த செவ்வாய் Pongal என்ற ஒரு முத்திரை திருவிழா இந்த ஊரிலே மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களும் ஒட்டுமொத்த ஊரே கூடி திரண்டு இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான உறவுகள் நிறைந்த ஒரு தளமாக களமாக இந்த நிகழ்ச்சி வந்து இருக்கு. இது முடிஞ்ச உடனே இங்கே வந்து எல்லாரும் ஊரே கூடி Pongal வைக்கும்போது புகை வந்து வரலாம், ஆனால் பகை இருக்காது. அந்த அளவுக்கு ஒருத்தருக்கொத்தர் வந்து பால் பொங்கிருச்சா பால் பொங்கிருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த மங்களமான அந்த ஒரு இனிமையான அந்த விசாரணை அப்படின்னு இருக்குல்ல, அது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒன்றா இருக்கும். ஒவ்வொரு ஆண்டுமே வந்து ஒரு ஒரு அடுப்புக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு அடுப்பு ஒரு Pongal அப்படிங்கிற முறையில் வந்து செய்துட்டு வராங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்த எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பு. அது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த அந்த குடும்பங்கள் கூடுவதற்கான பெருகுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துக்கிறது அப்படிங்கிறத ஒரு சந்தோஷமான ஒரு மங்கள நிகழ்வு கூட இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு திருவிழா. எங்கெங்க, அதாவது வெளிநாடுகள் எங்கே இருந்தாலுமே எல்லாருமே இன்னைக்கு வந்து அலைபேசிக்குள்ள மூழ்கிட்டு தான் இருப்போம். அந்த அலைபேசி அப்படியே வந்து ஒதுக்கிட்டு ஒட்டுமொத்த ஊரே உறவாக இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான திருவிழாவாக இந்த திருவிழா இருக்கிறது. எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, இந்த ஒரு நாளிலே இந்த கண்ணாத்தாள் இந்த அம்மனுக்கு முன்னாடி வந்து ஒன்று கூடுகின்ற ஒரு சிறப்பு அப்படிங்கிறது தான் இந்த திருவிழாவினுடைய முத்திரை நிகழ்வு. அது வந்து அதனால நிறைய ப்ரொசீஜர் அப்படிங்கிறது வந்து இருக்குது. முதல் முட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து குடவோலை முறைப்படியாக ஒரு பானைக்குள்ள அந்த மாதிரி திருவுளச்சீட்டு போட்டு தான் அதை எடுப்பாங்க. வெள்ளி குடத்தில் போட்டு அதை எடுப்பாங்க. அந்த எண் வந்து யாருக்கு வந்து வருதோ அவங்க எங்கே இருந்தாலுமே வந்து அதை வைப்பாங்க. அவங்க வந்து முதல்ல அந்த பானை வைத்து பொங்கல்லாம் பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா தான் அடுத்த அந்த வரிசையில் இருக்கக்கூடிய எல்லாருமே பண்ணணும். அதை வந்து இறைவனுடைய அந்த உத்தரவாக அது எல்லாரும் ஏற்றுக்கிட்டு முதல்ல ஊர் மொத்தமும் அதை செய்து முடித்து பெரிய ஒரு அதிர்வேட்டெல்லாம் போட்டு ரொம்ப சிறப்பாக கொண்டாடினதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே வந்து வைப்பாங்க.
அதான் நேற்று காலையில் தகவல் வந்துச்சு. நான் வந்து இருக்கிறது சிங்கப்பூரில். நம்ம குடும்பத்தினர் எல்லாரும் சிங்கப்பூரில் தான் இருக்கோம். அதனால வர்றது அப்பா அம்மாலாம் கொஞ்சம் வயசானவங்க. ஸோ வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ கடைசி நிமிஷத்தில் நம்ம இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப வராது. ஸோ நம்ம முயற்சி பண்ணி வந்துட்டோம். ரைட், ரொம்ப சந்தோஷம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு.
கல்யாணம் ஆகி 30 வருஷத்துல செவ்வாய் Pongal வந்து பார்க்கணுன்னு ஆசை. இந்த வருஷம் எங்களுக்கு முதல் முட்டியே வந்துருச்சு. I'm so happy.
இதுதான் எங்கள் ஃபஸ்ட் டைம் நாட்டரசன்கோட்டையில் செவ்வாய் Pongal பார்க்குறது. எங்கள் நாத்தனார் ஃபேமிலிக்கு முதல் முட்டி கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் அதனால் நான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன் இதை கலந்துக்கிறதுக்கு. மற்றவங்க எல்லோரும் ஒன்றா ஊரே கூடி Pongal வைக்கிறத பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே எல்லாம் இங்கே மகிழ்ச்சி பொங்குற மாதிரி அங்கே பானை பொங்க மகிழ்ச்சி பொங்க எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு தான் ஆசை. எல்லா ஊர்லேருந்து வந்து இப்போ எங்கள் நாத்தனாரே சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க இதுக்காக. இன்னைக்கு காலையில் தான் வந்தாங்க. அவங்களுக்கு முதல் முட்டி கிடச்சிருக்கிறதுனால they came here and so எல்லோரும் கலந்துக்கிறது இன்னும் இந்த காலத்துலேயும் எல்லாம் பண்ணுறாங்க விடாமல்.
ட்ரெடிஷன்ஸை விடாமல் அது நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
அந்த பொண்ணு பார்க்குற நிகழ்ச்சி எப்படி நடக்கும் அதை சொல்லுங்க.
இல்ல, அது வந்து நேரடியா பாத்துக்க மாட்டாங்க.
ஆ
இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இன்டைரக்டா தான் பாப்பாங்க.
ஆ ஆ
பார்த்துட்டு போய் சொல்லுவாங்க, இங்க ஒரு பொண்ணு இருக்கா, நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு இன்டைரக்டா தான் பாப்பாங்க. டைரக்டா வந்து பார்க்க மாட்டாங்க.
ஆ
இந்த நாங்க கோயில்ல பார்த்தோம், Pongal வைக்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அப்படிதான் கேட்பாங்க. டைரக்டா வந்து பார்க்க மாட்டாங்க.
Okay okay. நீங்க
வெண்பொங்கல் தான், சக்கரை Pongal இல்ல, வெண்பொங்கல். அதுவும் அந்த குளத்துல உள்ள தண்ணியை எடுத்துட்டு வந்து தான் அதுலதான் அந்த தண்ணியில தான் நாங்க Pongal.
ஆ ஓகே. இங்க இருக்க எல்லா பணமே அந்த குளத்துல இருக்க தண்ணி எடுத்து வந்து.
எல்லாருமே அந்த குளத்துல உள்ள தண்ணியை தான் எடுத்துட்டு.
இப்போ நீங்க உங்க சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது மாப்பிள்ளையோ பொண்ணோ பார்த்து வச்சிருக்கீங்களா?
பாத்துக்கிட்டே இருக்கோம். அந்த இவங்களுக்கு மாப்பிள்ளை பாக்குறோம், இவங்க பொண்ணுக்கு பாக்குறோம்.
இப்போ இந்த இதுல ஒன்று ஒன்று வைக்கிறாங்கல்ல, ஒருத்தவங்களும் பானை வைக்கிறாங்க, தாலி வைக்கிறாங்கல்ல, அதை பற்றி சொல்லுங்களேன்.
கல்யாணம் முடியணுங்கிறதுக்காக வேண்டி வேண்டிக்கிட்டு மஞ்சள், கயிறு, குங்குமம், சந்தனம் எல்லாம் வைப்பாங்க.
ஆ ஆ இது ஒவ்வொருத்தவங்களும் இப்போ ஒருத்தவங்க சாக்லேட் வச்சிருக்காங்க, ஒருத்தவங்க வந்து படிக்கட்டி.
குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறவங்க சாக்லேட் வைப்பாங்க, கல்யாணம் முடியணும்னு நினைக்கிறவங்க மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க, கஷ்டங்கள்லாம் வடிகட்டி தீர்ந்து போகணுங்கிறவங்க வடிகட்டி வைப்பாங்க.
ஆ,
என்ன மாதிரி அந்த மாதிரி ஏதோ பிரார்த்தனை பண்ணிக்கின்னு வைக்கிறாங்க.
பால் பொங்கிருச்சாச்சி?
நல்லா பால் பொங்கி.
இந்த அன்பை போல வேறேது, வார்த்தைகள் எல்லாம் போதாது. எந்த ஊரில் வாழ்ந்திடும் போதும் பறவை சொந்த கூட்டை மறந்திடுமா? எங்கு சென்று பூத்திடும் போதும் மலரை வேர்கள் விட்டு கொடுத்திடுமா? வேறெங்கும் இல்லாத வேறாரும் சொல்லாத இதிகாசம் இந்த பாசம்தான். ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு.